இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: பேய் பிடித்தவரை குணப்படுத்தல். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு நான்கு, இறை சொற்றொடர்கள் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஏழு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசுவின் போதனையில் ஓர் ஆணித்தரமான தோரணை காணப்பட்டது. அவர் அந்நாட்களில் போதனை பணி செய்து வந்த மறைநூல் அறிஞரைப் போலன்றி அதிகாரத்தோடு கற்பித்தார். அங்கே தீய பேய் பிடித்த ஒருவர் இருந்தார். அதிகாரத்தோடு அல்லாத பழகிப்போன செய்திகள் பேசப்படுகையில் அந்த மனிதர் எவ்வித சலனமுமின்றி தொழுகையில் பங்கேற்று வீடு சென்றிருப்பார் என தோன்றுகிறது. ஆனால் பேய்களை விரட்டும் வகையில் இயேசுவின் போதனை அமைந்ததால் அந்த பேய், உமக்கு இங்கு என்ன வேலை, எங்களை அழித்து விடவா வந்தீர் என்று இரண்டு கேள்விகளை தொடுத்தது. இறைமகனாருக்கு இறைவனை தொழும் தொழுகை கூடத்தில் என்ன வேலை என்று கேட்பது வேடிக்கை அல்லவா? ஆனால் பேய்களை பொறுத்த மட்டில் அவைகள் அத்தொழுகைகளில் அமைதியுடன் கலந்து கொண்டன. அங்கே அந்த பேயை சேர்ந்த பல பேய்கள் இருந்ததாகவும் தோன்றுகிறது. எங்களை அழித்து விடவா வந்தீர் என கேள்வி பன்மையில் அமைந்துள்ளது. பேய்கள் கல்லறைகளில் குடியிருக்கும் என்பது பொதுவான நம்பிக்கை. ஆனால் இந்த பேயும் அதன் சகாக்களும் நிம்மதியாக தொழுகை கூடத்தில் வாசம் செய்தன. அங்கு வந்து யார் யாரையும் அச்சுறுத்தி விரட்டவில்லை. நாசரேத்தூர் இயேசு ஒருவர் மட்டுமே அவர்களுடைய நிம்மதியான குடியிருப்பை கலைக்கிறவராக காணப்பட்டார். இயேசு முதலில் கொடுத்த கட்டளை வாயை மூடு என்பது. ஏனெனில் அவர் இன்னார் என்று சான்றுரையை பேயின் வாயிலிருந்து மக்கள் கேட்பதை அவர் விரும்பவில்லை. அடுத்த கட்டளை இவரை விட்டு வெளியே போ என்பது. அப்போது பேய் அந்த மனிதரை கீழே தள்ளி வெளியேறிற்று. ஆனால் அவருக்கு ஒரு தீங்கும் இழைக்கவில்லை. மீண்டும் மக்கள் வியப்பில் ஆழ்ந்தன.
அதிகாரத்தோடு அவர் பேயை அதட்டியதும் அது அவருக்கு கீழ்ப்படிந்ததும் எல்லோரையும் வியப்பில் ஆழ்த்தியது. இந்த நிகழ்வு சுற்றுப்புறமெங்கும் அவர் புகழ் பரவுவதற்கு காரணமாயிருந்தது. அன்பார்ந்தவர்களே, தூய ஆவியானவர் எவ்வாறு இயேசுவில் வழி நடத்தினார் என்பதை மிக தெளிவாக அறிகிறோம். அலகையும் ஆண்டவரை அறிந்திருக்கிறது. எனவே தான் இயேசு கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பதை உலகறிய சுட்டி காட்டுகிறது. விவிலியத்தை புரட்டி பார்த்தால் தூய ஆவியாரின் ஆற்றலோடு இயேசு போதிப்பதைக் கண்டு மக்கள் வியப்பில் திளைக்கின்றன. அவர் பன்னிரண்டு வயதில் ஆலயத்தில் அறிஞர்களுக்கு போதித்த போது அவரை ஆலயத்தில் கைது செய்ய காவலர்கள் அனுப்பப்பட்ட போது மிகவும் ஆச்சரியப்பட்டார்கள். அவரை வேறுபடுத்தியது எது? அவருடைய அதிகாரம். மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் குருக்களும் பிறருடைய மேற்கோளை காட்டி பேசினார்கள். ஆனால் இயேசு கடவுளின் மகன் என்ன அதிகாரத்தோடு பேசினார். சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி இல்லாதவராக வாழ்ந்தார். கடவுள் மீது முழுமையான நம்பிக்கையும் தூய ஆவியாரின் ஆற்றலையும் உணர்ந்தார். அதுவே அவர் அதிகாரத்தின் அடித்தளமானது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நம் இதயத்தில் தீ ஆவிக்கு இடம் கொடுக்காமல் உள்ளோமா? இயேசுவின் வார்த்தையை ஆர்வமாக ஏற்று செயல்படுத்துகின்றோமா? இறை ஆற்றலோடு சமூகத்தில் காணப்படும் தீ ஆவியை அகற்ற முன் வருகின்றோமா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, எங்களுடைய இதயங்களில் தீ ஆவிக்கு இடம் கொடுக்காமல் இயேசுவின் வார்த்தையை ஆர்வமாக ஏற்று செயல்படுத்தவும் இறை ஆற்றலோடு சமூகத்தில் காணப்படும் தீ ஆவியை அகற்ற மிகவும் ஆர்வத்தோடு முன்வரவும் வரம் தாரும். ஆமீன்.